வரும் தேர்தலில் தவெக போட்டியிட்டால் திமுக கூட்டணிக்கு வெற்றி சாதகமாகும் எனவும், தற்போதைய சூழலில் தமிழ்நாட்டில் 4 அணிகள் உருவாகும் வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ள மதிமுக எம்பி துரை வைகோ, மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்காகவே தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி வருவதாக தெரிவித்துள்ளார்.
இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு பத்திரிகை நண்பர் உங்களுக்கே தெரியும், 3 இல்ல கிட்டத்தட்ட 4 அணிகள் இன்னைக்கு களத்தில் இருக்கு. 4 அணிகள் இருக்கும் பொழுது என்னுடைய அனுமானம் என்னன்னா, இன்னைக்கு அன்பு அவரு தவெகவுடைய தலைவர் நம்முடைய சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும், அவர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, போராடலாம் பெரிய கூட்டம் வருது. ஆனா அவர் ஒரு மூணாவது அணியா அவர் போட்டி போட போனது அது என்னன்னா, எங்களுடைய ஆளுங்க வந்து எங்களுடைய கூட்டணிக்கு எதிரான அந்த வாக்குகளை பிளவுபடுத்ததான் செய்யும். எங்களுடைய எங்களுடைய வெற்றிக்கு இன்ஃபேக்ட் அவர் எங்க இந்த திமுக அணி வெற்றி பெறது அவரும் ஒரு காரணமாக இருப்பார்னு நான் சொல்ல முடியும். இன்னைக்கு நிலைமைக்கு எப்போதுமே என்னன்னா, திமுக அல்லது அதிமுகங்கிறதா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிரூபணம். நமக்கு ஒரு மாற்று சக்தி உருவானுங்கிறது எல்லாருடைய ஆசை தான். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக தலைமையிலான அணி அல்லது அதிமுக தலைமையிலான அணி தான் இங்க மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த முறையை 3 4, அதாவது நம்முடைய சகோதரர் விஜய் மாத்திரம் கிடையாது, அண்ணன் சீமான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 முனை போட்டி உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி 4 முனை போட்டி உருவாகும் போது யாருக்கு சாதகமா இருக்குன்னா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சாதகமா இருக்குன்னு என்னுடைய அனுமானம். கடந்த 4 வருடங்களா வந்து பல இயற்கை பேரிடர்கள் நடந்தது. அந்த இயற்கை பேரிடர்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதியை நம்ம எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்த்த நிதியில வந்து 5 விழுக்காடு கூட நமக்கு கிடைக்கல. மக்கள் சார்ந்த அந்த மக்கள் நலனுக்காக அறிவிக்கப்பட்ட அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இருக்கட்டும், நீங்க இதுக்கு உண்டான வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படும் பொழுது மாநில அரசுகள் கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னன்னா, நம்மளுடைய இந்த பினான்சியல் மேனேஜ்மெண்ட், பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் ஓரளவு சிறப்பாக செஞ்சிருக்குன்னு நான் சொல்ல முடியும்.